Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அரை கிலோ மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சு தான் மசாலா அரைச்சி வச்சு தான் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்கி தான் நம்ம வந்து ஆட்டி வைக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேங்காவும் துருகின தேங்காய் பார்த்திங்கன்னா அதிலே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஐம்பது கிராம் இருக்கும், நம்ம வந்து வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள் தான் சேர்த்திருக்கேன். இது மட்டும்தான் இதில் வந்து சேர்த்தி நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து உருவி போட்டாச்சு. இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்கினதும் இதிலே வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மட்டன் மட்டும் சேர்த்திடலாம். மட்டன் மட்டும்தான் இப்போ வந்து நான் சேர்த்த போகிறேன். அதில் பார்த்திங்கன்னா சுத்து கொழுப்பு கொடுத்துருந்தாங்க, அதை வந்து இப்போ நான் சேர்த்தலை. ஏன்னா இப்போ நம்ம அதை சேர்த்துனோம்னா குழம்புல பார்த்திங்கன்னா வெறும் எண்ணெயாக மிதங்குற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே கொழுப்பு வந்து கொதிக்கும் போது தான் போடணும். நான் அதை எடுத்து வச்சுட்டு மட்டன் மட்டும் சேர்த்திருக்கேன். மட்டன் வந்து லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திட்டு ஐம்பது கிராம் வந்து கறி மசாலா பொடி தாங்க சேர்த்துறேன். கறி மசாலா பொடி நம்ம இது மட்டும்தான் இதில் சேர்த்துக்கூடிய மசாலா. கொத்தமல்லி தூள் வந்து பார்த்திங்கன்னா சாந்து அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இப்போது வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மட்டன் வேகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா மட்டன் மூழ்கி வர வரைக்கும் நம்ம வந்து தண்ணி சேர்த்திடலாம். தண்ணி சேர்த்திட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா வேக விட்டுறலாம். நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து பிளேட் வச்சு மூடியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் தேங்காய் வெங்காயம்லாம் சேர்த்தியாச்சு. இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். அது வரைக்கும் மட்டன் நல்லா வேகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மட்டன் பாருங்கள், நல்லா தெரியும். தண்ணி நல்லா நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் பாதி அளவுக்கு சுண்டிருச்சு. சுண்டி மட்டன் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலாவும் நம்ம அரைச்சி வச்சிட்டோம். அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்திடலாம். இப்போது மசாலா சேர்த்திட்டு மட்டனுக்கு தேவையான அளவு நல்லா கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே வந்து நான் சேர்த்த போகிறேன். நல்லா தாராளமாக விட்டு மட்டன் ஃபுல்லாக நல்லா வேக விடணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு காரம் தேவைன்னா சேர்த்திடலாம். வேறு எதுவும் சேர்த்துல சிம்பிளான மட்டன் குழம்பு தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓரளவுக்கு மட்டன் வெந்துருச்சு. இப்போ தான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு வந்து சேர்த்துறேன். சுத்து கொழுப்பு சேர்த்திட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் போதும், நல்லா வெந்துருங்க. இந்த ஸ்டேஜில் கொழுப்பு சேர்த்தும் போது கொழுப்பு வந்து எண்ணெய் வராது. பாருங்கள், நல்லா மட்டனும் நல்லா வெந்து வந்துருச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிருந்தும் பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தணும் நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா சூப்பராக வந்து மட்டன் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிட்டோன்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.